டியூஸ்டே ஈவினிங் பண்டு பண்ணுறதை பாருங்களேன்.
இரு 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 பட்டு வெயிட் பண்ணு, எடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணு.
ஸ்டார்டிங்கே வந்தனால பிஸ்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இரு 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 வெயிட். வா வா.
இதை கொடுக்காம நம்மளை வேலை செய்ய விட மாட்டான், அதனால தான்.
ஆச்சுன்னா பண்டு நோ, அவ்வளோதான்.
பட் இன்னைக்கு கொடுத்தும் வேலை செய்ய விடலை.
பண்டு நவரு. போ அப்படி போ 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 பண்டு நவரு நவரு நவரு
இப்படி தாங்க படுத்திட்டு இருந்தான். இன்னும் நிறைய இருக்கு. இது இது வந்து ட்ரைலர் தான், மெயின் பிக்சர் இனிமே தான் இருக்குன்ற மாதிரி பண்ணான்.
நவரு போ பண்டு.
உங்களுக்கும் இப்படி பெட்டு வந்து இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றத சொல்லுங்க.
நோ போ நவருடா.
இதுக்கப்புறம் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, மியூசிக் போடுறேன், நீங்களே பாருங்க.
டேய் போ அப்படி. பண்டு ஒழுங்கா அப்படி போயிரு. டேய் நீ என்கிட்ட அடி வாங்க போற பண்டு. எந்திரி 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 எந்திரிடா. இங்க வா வா ஓடியா வா. படுத்தாத பண்டு, வா பண்டு. ஓடியா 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 போ இல்ல ஓடியா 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 ஓடியா. பண்டு எந்திரி எந்திரி. தண்ணி தூக்கி மேல ஊத்திடுவேன், எந்திரி. நீ என்கிட்ட அடி வாங்க போறேடா. இரு ஒரு போட்டு எந்திரி. ஓடு ஓடு போ, நான் வந்து போ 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 அப்படி போ போ போ.
எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பத்தியாப்பா அப்படின்ற மாதிரி தான் மாட்டிட்டேன்.
டாய் ஒழுங்கா அங்கே இருந்துரு. போ அப்படி போ.
இந்த கோலம் போட எவ்வளோ நேரம் இருக்குன்னு கமெண்ட்ல கெஸ் பண்ணுங்க.
பண்டு அங்கே இரு, அடி வாங்கு அங்க இரு, இருடாங்க.
இவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
இந்த பாரு, எந்திரி எந்திரி எந்திரி
பண்றதெல்லாம் பண்ணிட்டு பார்க்கறத மட்டும் பாருங்களேன்.
பண்டு எந்திரி எந்திரி போ அப்படி.
நான் ஒரு வழியாக இந்த கோலத்தை முடிக்கிறதுக்கு எனக்கு மோர் தென் தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை இந்த கோலம், ஆனாலும் இவன் படுத்துகிற பாட்டில் எனக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்றது சொல்லுங்கள். ஆனால் நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சீட்டோ சாப்பிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.